நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றியை உறுதி செய்த நைனார் நாகேந்திரன். தேர்தல் முடிவு வருவதற்கு முன்பாகவே ஓரிடத்தை தட்டி தூக்கிய பாஜக. அருணாச்சல பிரதேசத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. அங்க பாஜக வேட்பாளருக்கு எதிராக யாரும் போட்டியிடாத காரணத்தினால அன்அப்போஸ்டாக ஐந்து பேர் வெற்றி பெற்றதாக தேர்தல் முடிவு வருவதற்கு முன்பாகவே அறிவித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். அதே போன்ற ஒரு முடிவு கிடைக்கும் என்று திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பாஜகவினரும் தெரிவிக்கின்றார்கள். ஸோ திருநெல்வேலி வெற்றியை நைனார் நாகேந்திரன் அவர்கள் எப்படி உறுதி செய்திருக்கிறார் என்ற விஷயத்தை தான் விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. யோ, நீ தொலைக்காட்சி பார்த்தியா இல்லையா? சமூக வலைத்தளங்கள் பார்த்தியா இல்லையா? இன்னைக்கு நைனார் நாகேந்திரன் தொடர்புடைய செய்திகள் தானே ஹார்ட் பீட்டாக ஓடிட்டு இருக்குது. ஸோ பிரேக்கிங் நியூஸ்லாம் போட்டிருக்காங்களே. நேற்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நைனார் நாகேந்திரன் தொடர்புடைய செய்திகள் தான் ஓடிட்டு இருக்குது. அந்த நாலரை கோடி ரூபாய் பற்றி நீ பேசலாம் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோபம் வரும். அந்த நாலரை கோடி ரூபாய் விஷயம் என்ன என்பதை பற்றியும் இரண்டாவதாக பார்க்கலாம். முதல்ல திருநெல்வேலியில் வெற்றியை உறுதி செய்த நைனார் நாகேந்திரன். முதல்ல நைனார் நாகேந்திரனுக்கு எதெல்லாம் அட்வான்டேஜ் என்று பார்ப்பதற்கு முன்பாக எதிரிக்கு எதெல்லாம் பலவீனமான விஷயம் என்ற விஷயத்தை முதல்ல பார்த்துடணும். முதல்ல ராபர்ட் புரூஸ், இவர் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடுகின்றார். ஏன் திருநெல்வேலி தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கொடுத்தது தெரியுமா? ஏன்னா திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட உட்கட்சி பூசல். ஏற்கனவே திருநெல்வேலி மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க திமுகவினுடைய கவுன்சிலர்கள். இன்னைக்கு வரைக்கும் திருநெல்வேலி மேயருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய தங்கம் தென்னரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளராக இருக்கிறாரு. அப்படி இருந்தாலும் அங்க இருக்கிற உட்கட்சி பூசலை அவரால் தீர்க்கவே முடியல. மேயருக்கு எதிராக இருக்கக்கூடிய கவுன்சிலர்களும் அதோட மேயரை பொறுத்த வரைக்கும் திமுக எனக்கு எதிராக செயல்படுகிறது, அதனால தான் நான் சொல்ற கவுன்சிலர்களை தகுதி நீக்கம் செய்யலை, மீண்டும் மறுதேர்தல் கூட செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேயரும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக தான் இருக்கிறார். அதனால இவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வேலையில் ஈடுபடாமல் அவங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கியே நிற்கிறாங்க. திமுகவுடைய மக்கள் பிரதிநிதிகள் வேலை செய்ய வரலன்னு வச்சுங்களேன், அப்புறம் நைனார் நாகேந்திரனுக்கு தானே அட்வான்டேஜ். அதுவும் இல்லாமல் இந்த ராபர்ட் புரூஸ் பற்றி பேசணும். ஏன்னா இந்த ராபர்ட் புரூஸை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர். ஆனால் நைனார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்தையே சார்ந்தவர். அதனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் யாருமே வந்து காங்கிரஸ் கட்சியில் இல்லை பாரு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேடி பூச்சாந்து திருநெல்வேலி தொகுதியில் போட்டிருக்கு பாரு காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் கட்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் புரூஸுக்கு எதிர்ப்பு இருக்கிறது. அதனால் எதிரினுடைய பலவீனமே வந்து திமுகவும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் ராபர்ட் புரூஸுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி வேலை செய்யலை. ஏம்பா இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா திமுக வேற கட்சிக்காரங்களே கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இருக்கிறது திமுகவுக்கு. குறிப்பாக முன்னாள் சபாநாயகர் ஆவடியப்பன் இருக்கிறார். அதுவும் இல்லாமல் இந்நாள் சபாநாயகர் அப்பாவு இருக்கின்றார். அவங்க பையன் அலெக்ஸ் அப்பாவு இருக்கின்றார். அதுவும் இல்லாமல் ஆல்ரெடி அருணாவுடைய மகள் ஆல்ரெடி பூங்கோதை அவங்களும் இருக்கிறாங்க. இப்படி நட்சத்திர பட்டாளமே இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நகர செயலாளராக இருக்கக்கூடிய ஜெகதீஷ் இருக்கிறார். இப்படி பல திமுக நட்சத்திர பட்டாளங்கள் இருக்குது. இந்த நட்சத்திர பட்டாளங்கள்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, திமுக தலைமை கிட்ட போயிட்டு எங்களுக்கு திருநெல்வேலி தொகுதியை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இப்படி நிறைய பேரும் போட்டியிடுவதன் காரணமாக அதை காங்கிரஸுக்கு கொடுத்துட்டாங்க. திருநெல்வேலியை ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் என்ன செய்தி பரவுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதலமைச்சர் ஐயாவுடன் ரொம்பவே நெருக்கத்தில் இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ். பீட்டர் அல்போன்ஸ் வந்து திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட போகிறேன் அப்படின்னு முதல்வர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கொண்டதுனால தான் திருநெல்வேலி தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா பீட்டர் அல்போன்ஸுக்காக திமுக கொடுத்ததாக ஒரு செய்தி பரவிச்சு. ஆனால் கடைசியில் வந்து காங்கிரஸில் ராபர்ட் புரூஸுக்கு கொடுத்தாதான் நம்ம கையானது ஓங்கி நிற்கும், இல்லைன்னா பீட்டர் அல்போன்ஸ் கை தான் ஓங்கி நிற்கும். கடைசியில் கட்சி தலைமைக்கு பீட்டர் அல்போன்ஸ் வந்தாலும் வந்துருவான்றதுக்காக செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை சமாதானப்படுத்தி விட்டு அங்கே ராபர்ட் புரூஸுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து கூட்டின்னு வந்து போட்டாங்க. இப்படி இருக்கின்ற தருணத்தில் ஏற்கனவே தங்கம் தென்னரசு அவர்கள் தான் அந்த தொகுதி பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். உட்கட்சி பூசல் உச்சம் தொட்டிருக்கின்ற காலகட்டத்தில் இன்னொரு அமைச்சரையும் திருநெல்வேலியினுடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளராக போட்டால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்து இன்னைக்கு எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து மீண்டும் பொறுப்பாளராக போடுறாங்க. அனிதா ராதாகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இருந்தாலும் சரி திமுகவில் இருந்தாலும் சரி களப்பணி செய்வதில் ரொம்பவே கெட்டிக்காரர். தங்கம் தென்னரசை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியில் மேலிடத்தில் இருக்கக்கூடியவர், அவர் எல்லா தொகுதிக்கும் பிரச்சாரத்துக்கு போகக்கூடியவராக இருக்கின்றார். அதனால் அனிதா ராதாகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலியை நல்லா பார்த்துக்குவார் அப்படின்றதுக்காக விட்டாங்க. நம்ம அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர் அவர்களும் பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிக்கும் போயிட்டு வந்தார். அங்கே இருக்கின்ற திமுக கழக உடன்பிறப்புகள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த தேர்தல் பணி செய்வதற்காக பொறுப்பாளர்களாக நியமிச்சுக்கிட்டே வராரு. அதில் ஒரு பகுதியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியினுடைய தொகுதி பொறுப்பாளராக திருநெல்வேலியினுடைய நகரத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி அங்கே திருநெல்வேலியினுடைய டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலராக இருக்கக்கூடிய ஜெகதீஷ் அவர்களை கூப்பிட்டு உன் தலைமையில் ஒரு குழுவை போடுறம்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அறிவிக்கின்றார் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள். உடனடியாக ஆவடியப்பனுடைய ஆதரவாளர் இருக்காங்க பாருங்க, ஜான் பீட்டர்னு ஒருத்தர், அவர் உடனடியாக களத்தில் இறங்கி எப்படி நீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போர்க்கொடி உயர்த்துறாங்க.
ஆனால் இந்த ஜெகதீஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவுடைய ஆதரவாளர்கள். ஆனால் அந்த ஜான் பீட்டர்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் வந்து நம்முடைய முன்னாள் சபாநாயகர் இருக்கக்கூடிய ஆவடியப்பனுடைய ஆதரவாளர்கள். இன்னாள் சபாநாயகர், முன்னாள் சபாநாயகர் இவங்க ரெண்டு பேர் ஆதரவாளருக்கு இடையில நம்ம அனிதா ராதாகிருஷ்ணனுடைய ஆலோசனை கூட்டத்திலே அடிதடி ஏற்பட்டு போச்சு. கடைசியில் அனிதா ராதாகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் திமுகக்குள்ளே இருக்கின்ற விஷயம் பற்றி உனக்கு என்ன தெரியும், நீ அதிமுகலேருந்து ஓடி வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களையே அடிக்க பாஞ்சிட்டாங்க நிர்வாகிகள். உடனடியாக அடப்பட பொறுப்பாளரை போட்டு நீங்கள் வாக்கு கேட்டால் கேளுங்க, கேட்காட்டா போங்க, நான் பாட்டுன்னு போகிறேன்டா கிளம்பி அப்படின்னு சொல்லி போட்டு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி தொகுதிக்கான பொறுப்பாளரை வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி இல்லைங்க, திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்கான பொறுப்பாளரை போடாமல் அவர் பாட்டுன்னு வெளியேறி போயிட்டார். நீங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வேலை செஞ்சா செய்யுங்க, செய்யாட்டா போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். இந்த அளவுக்கு திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் உட்கட்சி பூசலானது உச்சம் தொட்டிருக்குது. ஏன்னா பல வாரிசுகளை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியானது நமக்கு கிடைக்கும் என்று ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. காங்கிரஸ் கொடுத்ததுனால பெரிய அப்செட். அதுவும் இல்லாமல் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தொடர்ச்சியாக போட்டிட்டு இருக்கின்றார். அதில் போட்டியிட்ட எல்லா தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் கணிசமான வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்கின்றாரு. அதே திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. அதனால் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பெரிய செல்வாக்கு திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் உட்பட்ட ஆறு தொகுதியிலும் அவருக்கு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் அவர் சமூகங்கள் அந்த இடத்துல நிறையவே விரவி கிடக்கிறது. பாஜகவுடைய செல்வாக்கும் அவருக்கு இருக்கிறது. ஏற்கனவே அவர் அமைச்சராக இருந்ததுனாலும் அதுவும் இல்லாமல் அதிமுகவில் இருந்ததுனாலும் அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா அனுதாபியாக இருந்ததன் காரணமாகவும் அதிமுக ஓட்டுகளும் நயினார் நாகேந்திரனுக்கு விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட செல்வாக்கே நயினார் நாகேந்திரனுக்கு அங்கே அதிகமாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுக தோல்வியடைகின்ற பொழுது அதன் சார்பில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆறுநூறு ஓட்டு வித்தியாசத்தெல்லாம் ஒவ்வொரு முறையும் தோற்றுருக்கின்றார். சில பேர்லாம் அறுபதாயிரம், ஐம்பதாயிரம், நாற்பதாயிரம், ஆறாயிரம் அப்படி வாக்கு வித்தியாசத்தில் திருநெல்வேலி தொகுதியில் மற்ற தொகுதியெல்லாம் போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர்கள் தோல்வி அடைஞ்சதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் எப்போ தோல்வி அடைந்தாலும் ஆறுநூறிலிருந்து ஒரு நானூறு ஐநூறு ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைஞ்சிருக்காராம். அதனால் அவர் தோல்வி அடைந்திருந்தாலும் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருப்பதனால திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் அவருடைய கோட்டையாகத்தான் அவர் மாற்றி வச்சிருக்கின்றார். அதுவும் இல்லை, ராபர்ட் புரூஸை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு புதியவர். ஆனால் அவருக்கு இருக்கின்ற பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் சிஎஸ்ஐ அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பாளராக இருக்கின்றார். இப்போ திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர்கள் கணிசமானவர்கள் இருக்கிறாங்க. இப்போ நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் இணைந்திருக்கின்றார். கடந்த காலங்களில் அதிமுகவில் இருந்தார். அப்படி அதிமுகவில் இருக்கின்ற போது சிறுபான்மையர்கள் ஓரளவுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம். ஆனால் இவர் பாஜகவில் இருப்பதனால சிறுபான்மையர்கள் ஓட்டு போடுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
இப்போ அதிமுக கூட்டணியில் தான் வந்து அவர் சட்டமன்ற தேர்தலில் நின்று வெற்றி பெற்றார். ஆனால் இப்போ பாஜகவிலே நிற்பதனால கணிசமாக சிறுபான்மையர்கள் அந்த இடத்துல இருப்பதனால கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் நயினார் நாகேந்திரனுக்கு ஓட்டு போடுவாங்களா? அதுலேயும் கிறித்துவ அமைப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு ஓட்டு போடாமல் கிறித்துவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு ஓட்டு போடுவாங்களா? அதனால் சிறுபான்மையர் வாக்கை நம்பியே வந்து ராபர்ட் புரூஸ் அவர்கள் நிற்கிறாரு. காங்கிரஸுக்கும் செல்வாக்கு பெருசாக கிடையாது. திமுகவில் உட்கட்சி பூசல் இருப்பதனால அந்த இடத்துல வெற்றியும் பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. களத்தில் இறங்கி வேலை பார்த்தா தானே, காசு கொடுக்குறேன் எதுவுமே மக்களிடையே கொடுங்கடான்னு சொன்னால் கூட காசு கொடுப்பதுக்கு ஆள் இருந்தால் தானே. அதனால் இந்த சிக்கலும் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுகவில் எவ்வளோ குழப்பம் இருந்ததுன்னு தெரியும். அப்படி இருந்தாலும் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு தொகுதியில் அதிமுக ரெண்டு வெற்றி பெற்றிருக்குது, திமுக ரெண்டு வெற்றி பெற்றிருக்குது, காங்கிரஸ் ஒன்று வெற்றி பெற்றிருக்குது, பாஜக ஒன்று வெற்றி பெற்றிருக்குது. இப்படி அங்கே இருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சிகள் ஒவ்வொன்று வெற்றி பெற்று சமபலத்துடன் இருக்குது. அதிமுக திமுக ரெண்டு ரெண்டு வெற்றி பெற்று சமபலத்துடன் இருக்குது. அதனால் வெற்றி என்பது அங்கே நட்சத்திர வேட்பாளராக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கின்ற தனிப்பட்ட செல்வாக்கு மூலமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற குழு தலைவராக இருக்கின்றாரு, பாஜக நட்சத்திர வேட்பாளராக இருக்கிறாருங்க. அதனால் அவருக்கு வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. ஆனால் அதிமுக சார்பில் ஜான்சி ராணி அவர்களை போட்டிருக்காங்க. திருநெல்வேலி ஊராட்சி மன்ற தலைவராக அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கென்று தனி செல்வாக்கு கிடையாது. ஆனால் இது வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் பதினேழு முறை நடந்திருக்கிறது திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு. ஆனால் அதில் அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்குது. பதினேழு முறையில் அதிமுக ஏழு முறை வெற்றி பெற்றிருக்குது. காங்கிரஸ் ஐந்து முறை வெற்றி பெற்றிருக்குன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி சுதந்திரா காங்கிரஸ் ஒரு முறை வெற்றி பெற்றிருக்கிறது. மற்றபடி திமுக ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்குது. ஆக மொத்தத்தில் திருநெல்வேலி என்பது பார்த்தீங்கன்னா அதிமுக கோட்டையாக இருக்கிறது. அதுவும் இல்லாமல் திருநெல்வேலியில் பொறுத்த வரைக்கும் நாய்க்கர் சமூகம் இருப்பாங்க. இந்த விஜயகாந்துக்கு தொடர்புடைய ஜாதி, பெரியார் தொடர்புடைய ஜாதி நாய்க்கர் சமூகம் அங்கே இருக்கிறாங்க. வீரபாண்டி கட்டபொம்மன்லாம் பின்ன என்ன அங்கே தானே இருக்கிறாருங்க, கயத்தாறு திருநெல்வேலி எல்லாமே. அதனால் அங்கே நாய்க்கர் சமூகங்கள் அதிகமாக இருக்குது. அதனால் அங்கே விஜயகாந்த் அவர்களுக்கும் நல்ல செல்வாக்கு இருக்குது. தேமுதிக கூட்டணியில் இருப்பதனால அதிமுகவுக்கும் நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கிறது. ஜான்சி ராணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக நீண்ட காலமாக அந்த பகுதியில் அரசியல் செய்யக்கூடியவராக இருக்கிறாங்க, புதியவர்களாக இருக்கிறாங்க. சென்ற முறை இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டோம், என்னத்தை இவங்களாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஜான்சி ராணிக்கு புதியவர்களுக்காக வாய்ப்பளிப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் சத்யா என்ற வேட்பாளர் நிற்கிறாங்க. சத்யா என்ற வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சென்ற முறையிலெல்லாம் வந்து நாற்பது, ஐம்பது, பத்தாயிரம் இப்படி பல தேர்தல்களில் வாக்குகளை வாங்கியிருந்தாலும் இந்த முறை நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் புதிய சின்னத்தில் நிற்பதனாலும், அதோட பாஜக அதிமுக என்று தனித்தனியே நிற்பதனாலும், திமுக காங்கிரஸுக்கு கொடுத்து தனியே நிற்பதனாலும், ஸோ ஒட்டுமொத்தமாக அரசியல் களத்தை நான்காக பிரித்திருப்பதனால இந்த முறை நாம் தமிழர் கட்சியானது சென்ற முறை வாங்கினதை விட குறைவாகத்தான் வாங்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இதில் காங்கிரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை செல்வ பெருந்தகை தலைமையேற்றிருப்பதனால வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற அக்னி பரீட்சையில் இருக்கிறார். அவங்களும் தீவிரமாக வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியெல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டு நான் இங்கே நின்னா வெற்றி பெறுவேன் என்று ஒத்த காலில் நிற்பதனால அவரும் வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார். ஜான்சி ராணியை நிறுத்தி வைத்து எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்க வேண்டும் என்ற நிலை இருப்பதனால இவங்கெல்லாம் தீவிரமாக செயல்படுறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு இந்த மாதிரி எந்த மாதிரி நிர்பந்தமும் கிடையாது. அதனால் அவங்களுடைய வாக்கு சேகரிப்பும் கொஞ்சம் மந்தமாக இருக்குது. எல்லாவற்றையும் வச்சு பார்க்கும்பொழுது நயினார் நாகேந்திரன் கையில் கொஞ்சம் பணம் உள்ள பார்ட்டியாகவும் இருக்கிறார். அந்த பணம் தான் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொஞ்சம் வேட்டு வச்சிருப்பதாக இன்றைக்கி செய்திகள் வருது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு நாலரை கோடி ரூபாயை பிடிச்சிருக்கிறாங்க பறக்கும் படையினர். அப்படி நாலரை கோடி ரூபாயை எப்படி பிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பறக்கும் படைக்கு யாரோ தகவல் சொல்லியிருக்காங்க. அதாவது எழும்பூர் திருநெல்வேலி எக்ஸ்பிரஸில் வந்து ஒரு நாலரை கோடி ரூபாயை கடத்துறாங்க கட்டுக்கட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு பறக்கும் படை வந்து தாம்பரத்தில் வெயிட் பண்ணி ஏசி பெட்டிகள்லாம் செக் பண்ணுகின்ற போது ஆறு பைகளில் நாலரை கோடி ரூபாய் எடுத்துகிட்டு போயிருக்காங்க மூன்று பேர். அதில் சதீஷ் என்கின்ற ஒருத்தர். அந்த சதீஷ் என்கின்றவர் பார்த்தீங்கன்னா நம்ம நயினார் நாகேந்திரனுடைய நெருங்கிய உறவினர் வட்டத்தில் இருக்கக்கூடியவர். அதுவும் இல்லாமல் இதில் ஒரு மூன்று பேரை கைது செய்தாங்க இல்லையா, அந்த மூன்று பேரும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது நயினார் நாகேந்திரனுக்காக திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் செலவழிப்பதற்காக கொண்டு போகிற காசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரிய ஆவணங்கள் இல்லாத காரணத்தினால அந்த மூன்று பேரையும் கைது செய்து விசாரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இல்லாமல் நயினார் நாகேந்திரனுடைய ஓட்டல் ப்ளூ டைமண்டில் இருந்து தான் இந்த பணமானது எடுத்து செல்லப்பட்டது என்ற தகவலும் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுடைய சொந்தக்காரர் முருகன் இருக்கார், அவர் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் இல்லாமல் புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுடைய உறவினர் முருகன் வீட்லேயும் அதிரடியாக பறக்கும் படையானது சோதனை செய்கிறது. அதே மாதிரி நயினார் நாகேந்திரனுடைய ஓட்டல்லையும் போய் பார்த்தீங்கன்னா அதிரடியாக சோதனை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நயினார் நாகேந்திரனுக்காகத்தான் இந்த பணம் கொண்டு செல்லப்பட்டதா? இந்த பணம் நயினார் நாகேந்திரனுக்கே கொண்டு செல்லப்பட்டாலும் எங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டது அப்படின்னும், இரண்டாவது இந்த நாலரை கோடி ரூபாய் விஷயத்தை யார் போட்டு கொடுத்துருப்பாங்க என்ற விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா புரியாத புதிராக இருக்கிறது. அரசு புரசலாக சொல்லுகின்ற தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பாக வெற்றி பெறுவார்கள் என்ற நிலை இருப்பதனால அந்த ஆளை தோக்கடிச்சே ஆக வேண்டும் அப்படின்றதுக்காக பாஜகவில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலரை கோடி ரூபாய் எடுத்து போகிற விஷயத்தை பறக்கும் படைக்கு போட்டு விட்டுட்டாங்க. அதனால தான் நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கு தொடர்புடைய இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பறக்கும் படையானது அதிரடியாக சோதனை செய்கிறது. உரிய ஆவணங்களை கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க இந்த நாலரை கோடி ரூபாய், அது வரைக்கும் கைது பண்ணவங்க சிறையில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிறையில் அடைச்சி வச்சிருக்காங்க. ஸோ இதற்கிடையில் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, நாலரை கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரனுடைய ஓட்டலில் இருந்து தான் எடுத்துன்னு வந்தாங்க அப்படின்னு தகவல் தெரிந்திருப்பதனால, வாக்குக்கு பணம் கொடுக்க முயற்சி பண்ணிருப்பதனால, தேர்தல் கமிஷனுடைய வரம்பை மீறி இருப்பதனால நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இழக்க செய்யலாம். அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் சரி, இல்லை நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கிறார் இல்லையா, அந்த தகுதியை கூட இழக்க செய்யலாம். அதற்கான முன்முயற்சியில் தேர்தல் ஆணையம் இறங்கியிருக்கிறது, திமுக இறங்கியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் பரவுகிறது. ஆனால் இப்படி பணம் பிடித்ததுனாலே வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளருக்கு தகுதி கிடையாதப்பா, நீ வேட்பாளராக நிற்கக்கூடாது என்று சொல்லிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது.
அதோட இந்த தேர்தலில் பணம் கொடுக்கப்பட்டது என்று நிரூபிக்கப்பட்டால் ஒருவேளை வெற்றி பெற்றால் தகுதி நீக்கம் செய்வாங்க. ஆனால் பணமே வந்து போய் சேரலை. அப்படி இருக்கும்போது அவருக்கு எப்படி தகுதி இல்லைன்னு சொல்ல முடியும்? அதுவும் இல்லாமல் நயினார் நாகேந்திரனை மாட்டி விடலாம், அந்த ஆள் வெற்றி பெற்றுவான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு யாரோ ஒரு அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் கட்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து இது நயினார் நாகேந்திரனுக்காக எடுத்து வர கூட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். அதனால் இன்னும் உண்மையானது தெளிவாக வரல. இப்போது நயினார் நாகேந்திரனுக்கு தொடர்புடைய இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரைடு போயிட்டு இருக்குது. என்ன சொல்ல போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்க்கலாமே. நன்றி நண்பர்களே.